ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் IBC Tamil பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் 19 முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. ஸ்ரீலங்காவுக்குரிய பயண எச்சரிக்கையை அமெரிக்கா மீண்டும் ஒரு முறை நீட்சிப்படுத்திய விடயம் நீங்கள் செய்திகளின் வாயிலாக அறிந்த ஒரு விடயமாக இருக்கக்கூடும். அவ்வாறாக இலங்கைக்குரிய பயண எச்சரிக்கையை நீட்சிப்படுத்திய அமெரிக்கா தனது நாடு வெளியிட்ட இந்த பயண எச்சரிக்கையில் எந்தவித மாற்றமும் இல்லை என நேற்றும் அழுத்தமாக சொல்லி இருக்கிறது. ஸ்ரீலங்காவுக்கான அமெரிக்க ராஜதந்திரியான ஜூலி சங் இந்த அழுத்த அறிக்கையிடலை அடிக்கோடிட்டு குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கை தீவில் AKDRின் ஆட்சியில் இரண்டாவது முறையாக அமெரிக்கா அந்த தீவுக்கு பயண எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. இந்த பயண எச்சரிக்கையானது AKDRின் ஆட்சிக்கு பாதகத்தை வழங்கும் என்பதால் இதனை அமெரிக்கா மாற்ற வேண்டும் என விடுக்கப்பட்ட அழுத்த நகர்வுகளால் இந்த பயண எச்சரிக்கை விரைவில் தளர்த்தப்படும் என்ற அரசல் புரசலான கதைகள் தென்னிலங்கை ஊடகங்களில் வெளிவந்திருந்த நிலையில்தான் அமெரிக்க ராஜதந்திரி இந்த நிலைப்பாட்டில் ஒரு ஊடறுப்பை செய்தார். அதாவது ஏற்கனவே அமெரிக்கா சொன்னது சொன்னதுதான், எச்சரிக்கை எச்சரிக்கைதான், அதில் ஏதும் மாற்றமில்லை என ஜூலிசங் நேற்று இன்னொரு பதிவை வெளியிட்டிருக்கின்றார். இதன் அடிப்படையில் கடந்த 9ஆம் தேதியன்று இலங்கையை வெளியிடப்பட்ட பயண எச்சரிக்கையை அதன் இரண்டாம் நிலை எச்சரிக்கையாக தொடரும் என்பதை வாஷிங்டனின் ராஜாங்க திணைக்களம் மீண்டும் ஒருமுறை அழுத்தமாக குறிப்பிட்டுவிட்டது. இலங்கையில் ஏற்படக்கூடிய திடீர் அமைதியின்மை போன்ற அபாயங்கள் காரணமாக அமெரிக்க குடிமக்கள் அந்த தீவுக்கு சென்றால் அங்கு அதிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என இந்த எச்சரிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. முன்னர் போர்க்காலத்தில் கன்னிவெடிகள் மற்றும் விதிவெடிகள் இருந்த இடங்கள் தற்போது பொதுமக்களின் புழக்கத்துக்கு திறந்து விடப்பட்டுள்ளதால் இந்த இடங்களுக்கு அமெரிக்கர்கள் சென்று மாட்டுப்படக்கூடாது என்ற வகையில்தான் இந்த எச்சரிக்கையின் அடிநாதம் இருந்ததான ஒரு சமாளிப்பு நிலை வாஷிங்டனால் முன்வைக்கப்பட்டும் இருந்தது. ஆனால் என்ன ஆச்சரியம், இலங்கை தீவின் வடபகுதியில் கன்னிவெடி அபாயங்களை முன்னிலைப்படுத்திக் கொள்வதற்கே இந்த எச்சரிக்கைகள் என வாஷிங்டனின் ராஜாங்க திணைக்களம் குறிப்பிட்ட நிலையில் அதற்கு ஆதாரம் சேர்ப்பது போல, இல்லையென்றால் சேதாரத்தை தவிர்ப்பது போல கிளிநொச்சி முகமாலை பகுதியில் உள்ள ஒரு நிலத்தடியில் இருந்து 40 மோட்டார் குண்டுகள், அதாவது எறிகணைகள் கடந்த 14ஆம் தேதி கண்டுபிடிக்கப்பட்டதான செய்திகள் வந்தன. இந்த 40 குண்டுகளும் ஏற்கனவே பல ஆண்டுகளாக கண்ணிவெடி அகற்றப்பட்டு மக்களின் குடியேற்றத்திற்கு அனுமதிக்கப்பட்ட முகமாலை பகுதியில்தான் கண்டுபிடிக்கப்பட்டமை ஒரு முக்கியமான விடயம். அப்படியானால் இந்த பகுதியில் பல வருட காலமாக இடம்பெற்ற மிதிவெடிகள் மற்றும் வெடிபொருட்களை கண்டுபிடிக்கும் பணிகளின் துல்லியத்தன்மை கேள்விக்கு உட்படுத்தப்படுகின்றதா என்று ஒரு கேள்வி எழுகின்றது. அதாவது இந்த இடங்களில் சும்மா சாட்டுக்குத்தானா கண்ணிவெடி அகற்றும் பணிகள் இடம்பெற்றன? அவ்வாறாக முறையாக கண்ணிவெடிகள் மிதிவெடிகள் அகற்றப்பட்டிருந்தால் எவ்வாறு பாதுகாப்பான இடம் என கண்ணிவெடி அகற்றலுக்கு பின்னர் சான்றிதழ் பெறப்பட்ட அந்த பகுதியில் 40 மோட்டார் குண்டுகள் கண்டுபிடிக்கப்பட முடியும் என்ற யதார்த்தமான வினாக்களும் எழத்தான் செய்கின்றன. இலங்கை தீவை பொறுத்தவரை துல்லியங்களின் பலவீனம் ஒரு தொடர்கதையான கதை. உதாரணமாக தற்போது இலங்கை தீவின் ஊடகங்களில் விட்டகுறை தொட்டகுறையாக பாதாள உலகராணி செவ்வந்தி குறித்த செய்திகள் தினசரி பரபரப்பு தினுசு செய்திகளாக வருகின்றன. அதில் ஒரு தினுசாக கடந்த பிப்ரவரி மாதம் முதல் இலங்கையில் இந்த பாதாள குயின் பரபரப்பாக தேடப்பட்டாலும், ஸ்ரீலங்கா புலனாய்வுத்துறை இந்த தேடுதலில் முன்னணியில் நின்றாலும், அவ்வாறாக புலனாய்வுத்துறை தேடுதல் நடத்திய காலத்தில் அதே பாதாள குயின் இலங்கையில் தான் இருந்திருக்கின்றார். அதுவும் ஒன்றல்ல இரண்டல்ல 3 மாத காலங்களுக்கு அவர் இந்த தேடுதல் வேட்டை இடம்பெறும் போது தேடுதலை நடத்துபவர்களின் கண்களில் மண்ணை தூவிவிட்டு இலங்கைக்குள்ளேயே தப்பி இருந்ததாக, தப்பி வாழ்ந்ததாக அவரே இப்போது புலனாய்வுத்துறையிடம் ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை அளித்திருக்கின்றார். மத்துகமவில் மாத்திரம் 1.5 மாதங்கள் தான் பதுங்கியிருந்ததாகவும், அதன் பின்னர் மாத்தறையிலும் பதுங்கியிருந்ததாகவும், அதற்கு பின்னர் தான் வடக்குக்கு சென்று படகில் இந்தியாவுக்கு பாய்ந்து நேபாளத்துக்கு சென்றதாக இந்த பாதாள உலக குயினான செவ்வந்தி குறிப்பிட்டிருக்கின்றார். குற்றவாளிகள் மற்றும் சந்தேக நபர்கள் மீதான சல்லடை தேடுதல் காலத்தில் குற்றவாளிகள் அதே தீவில் பதுங்கியிருக்கும், இல்லையென்றால் அவர்களின் கண்களில் மாட்டுப்படாத வகையில் ஒரு சூட்சுமமான நிலைமை இருப்பது ஐயத்துக்கு இடமற்ற ஒரு விடயம். இதனால் தான் ஒரு காலத்தில் நாட்டின் காவல்துறை மாதிபராக இருந்த தேசபந்துவே பாதாள உலக முகங்களுடன் தொடர்புபட்டு சில அட்டூழியங்களை செய்து அவர் தேடப்பட்ட நிலையில், அவ்வாறாக தேடப்பட்ட காவல்துறையின் மாதிபர் தேசபந்துவே சில வாரங்கள் அந்த தேடுதலுக்கு மத்தியிலும் இலங்கை தீவில் பதுங்கியிருந்தார்.
அதுவும் சீருடைகளால் தேடிக்க பிடிக்க முடியாதவர் என கருதப்பட்ட இதே தேசபந்து ஒரு நாள் தனது ஆடம்பர வாகனம் ஒன்றில் நீதிமன்றத்துக்கே பயணித்து அங்கேயே சரணடைந்தும் கொண்டார். ஆனால் தேசபந்து சுயமாக பதுங்கியிருக்கவில்லை. காவல்துறையின் உயர் சீருடையினர் வழங்கிய பாதுகாப்பில் பதுங்கியிருந்த விடயம் பகிரங்கமான ஒரு விடயம். நாட்டின் காவல்துறையின் உயர் தலையொன்றே இவ்வாறாக பதுங்கியிருக்கும் நிலையில் பாதாள உலகத் தலைகளும் தேடுதல்களுக்கு மத்தியில் அந்த தீவில் பதுங்கி வாழ்வது ஆச்சரியம் இல்லை என்பதும் இன்னொரு விடயம். இவ்வாறாக செய்திகளில் கூறப்படும் சில சம்பவங்களுக்கு பின்னால் இருக்கும் துல்லியத்தன்மை மீது வினா எழுப்பப்படுவது போலவே முகமாலை பகுதியில் வெடிபொருட்கள் அகற்றப்பட்டு மக்களின் புழக்கத்துக்கென அனுமதிக்கப்பட்ட பகுதியில் 40 மோட்டார் குண்டுகள் எவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டன? அவ்வாறாயின் இந்த மிதிவடி கண்ணிவடி அகற்றும் செயற்பாட்டில் உள்ள துல்லியத்தன்மைதான் என்ன என்ற யதார்த்தமான விடயமும் எழுந்து கொள்கிறது. இந்த பின்னணியில்தான் இந்த மோட்டார் குண்டுகள் கண்டுபிடிக்கப்பட முன்னரே வடபகுதியில் உள்ள கன்னிவடிகள் மற்றும் மிதிவடி அபாயங்களை முன்னிலைப்படுத்தும் வகையில் தாம் ஒரு பயண எச்சரிக்கையை வெளியிட்டதாக இப்போது அமெரிக்கா சொல்லிக் கொள்கிறது. இலங்கையில் ராஜபக்சக்கள் உட்பட்ட எதிரணியினர் மீது AKDR தரப்பு தற்போது சில தீவிரமான கிடுக்கு பிடிகளை எடுக்க தலைப்படுவது யதார்த்தமான ஒரு விடயம். இதனால்தான் ரணில் விக்ரமசிங்க முதல் மனுஷ நாணயக்கர வரையான தலைகளின் கைதுகளும் பிணைகளின் விடுதலைகளும் ஆதாரப்படுகின்றன. இவ்வாறாக எதிரணிகள் மீது போடப்படும் கிடுக்குகளை அடுத்து அடுத்த மாதம் 11ஆம் தேதி, அதாவது நவம்பர் 11 கொழும்பில் ஒரு பெரும் எதிர்ப்பு பேரணியை நடத்தி ஆட்சி தரப்பை கலங்கடிக்க எதிர்க்கட்சி கூட்டணி பரபரக்கின்றது, தமக்கிடையில் கூடி கிசுகிசுக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கவின் சூட்சுமத்துடன் இடம்பெறவுள்ள இந்த பேரணியில் எதிர்க்கட்சிகளின் தலைகள் யாவும் ஒரே மேடையில் நின்று AKDRின் ஆட்சி அரசியலமைப்பு சர்வாதிகாரம் ஒன்றை நகர்த்துவதாக குரல் எழுப்பவும் தயாராகிக் கொள்கின்றன. இதேபோலவே ஈஸ்டர் தாக்குதலை மையப்படுத்தி ஸ்ரீலங்காவின் முக்கிய அரசியல் தலையொன்று உள்ளே தூக்கி போடப்படலாம் என்ற கதைகளும் பெரிதாக கசிந்துள்ளன. இந்த பின்னணியில் தான் இலங்கையின் அமைதியின்மையை மையப்படுத்தி அமெரிக்காவின் பயண எச்சரிக்கை கட்டியம் வந்திருக்கின்றது. ஆனால் என்னவோ தெரியவில்லை, இந்த எச்சரிக்கை காலத்தை நோக்கிக் கொண்டால் கடந்த வருடத்திலும் இதே போன்ற ஒரு அக்டோபர் மாதத்தில் தான் அமெரிக்கா இவ்வாறாக இலங்கைக்கு ஒரு பயண எச்சரிக்கையை திகிலாக வெளியிட்டிருந்ததை நீங்கள் சற்று நினைவுபடுத்தி பார்த்துக் கொள்ளலாம். அதுவும் அன்று அமெரிக்க பசிபிக் பிராந்திய கடற்படை தளபதியின் 4 நட்சத்திர அட்மிரல் கடந்த வருட அக்டோபர் 10 இலங்கைக்கு சென்று திரும்பிய சில நாட்களில்தான் அமெரிக்கா அருகம்புகுடாவுக்கான பயண எச்சரிக்கையை விதித்திருந்தது.
அன்றைய நாட்களில் அப்போதுதான் AKDRும் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியாக பொறுப்பேற்று சில வாரங்கள் கடந்திருந்த காலமாக இருந்தது. அன்று அமெரிக்கா இந்த பயண தடையை விதித்தமை தனது ஆட்சியில் இலங்கையின் சுற்றுலாத்துறைக்கு ஒரு பலமான அடியாக மாறக்கூடுமோ என்ற கலக்கம் AKDRின் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு இருந்தது என்னமோ உண்மைதான். ஆனால் தலைக்கு வந்தது தலப்பாகையுடன் போனது போல அமெரிக்கா அருகம்குடாவில் திகிலான எச்சரிக்கைகளை விடுத்த போதிலும் அருகங்குடாவில் அவ்வாறான பாதகங்கள் எவையுமே நடக்கவில்லை. மாறாக அந்த குடாவில் இஸ்ரேலியர்களின் சண்ட பிரசன்ன நகர்வுகள்தான் சர்ச்சைக்குரிய வகையில் அதன் பின்னர் பளிச்சிடச் செய்தன. இந்த பின்னணியில் ஒரு வருடம் கழித்து 2025ஆம் ஆண்டு அக்டோபரிலும் கடந்த முறை போல தீவிரமாக இல்லாமல் விட்டாலும் அமெரிக்காவின் பயண எச்சரிக்கை வந்திருக்கின்றது. ஒருவேளை நவம்பர் 11ஆம் தேதி கொழும்பு பேரணியுடன் அனுர ஆட்சிக்கு எதிரான குழப்பங்கள் வெடிக்கும் என அமெரிக்கா ஊகித்துக் கொள்கின்றதோ தெரியவில்லை. ஸ்ரீலங்காவின் அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக உள்ளே போடப்பட்ட முதன்மை தலையாரி என்ற பதிவை உருவாக்கி கடந்த ஆகஸ்டில் சில நாட்களுக்கு உள்ளே இருந்து பின்னர் பிணையில் வெளிவந்த ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்தவரை அவர் தனது மாமனாரான JR ஜெயவர்தனாவின் நரி மூளையுடன் எச்சங்கொண்டு எதிர்க்கட்சிகளை சில இலக்குகளுக்காக ஒன்றிணைக்க முயன்று வருகிறார். அந்த வகையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கொழும்பிலுள்ள ஒரு முன்னணி நட்சத்திர விடுதியில் எதிர்க்கட்சி தலைகள் இரவு கூடி அரசு எதிர்ப்பு திட்டங்கள் குறித்து தமக்கிடையே கிசுகிசுத்துக் கொண்டனர். இந்த நிலையில் எந்த நேரத்திலும் தேர்தலை எதிர்கொள்ள தமது ஐக்கிய மக்கள் சக்தி தயாராக உள்ளதாக ரணிலுடன் ஒரு குட்டி சமாதான டீல் போட தலைப்படும் சஜித் பிரேமதாசாவும் இப்போது குரல் கொடுக்க தலைப்படுகின்றார். எந்த நேரத்திலும் எந்த ஆட்டத்திற்கும் தமது தரப்பு தயாராகி உள்ளதால் மாகாண சபை தேர்தலை விரைவில் நடத்தி கொள்ளுமாறு நேற்று கண்டியில் இடம்பெற்ற கூட்டத்தில் சஜித் முழங்கிய அதே சமகாலத்தில் தமிழர்களின் தரப்பிலும் மாகாண சபைக்கான தேர்தல் கோரிக்கைகள் விடுக்கப்படுவது இன்னொரு அவதானிக்கத்தக்க ஒரு விடயம். ஆனால் AKDR தரப்பை இவ்வாறாக அசைத்துக் கொள்ள எதிரணிகள் என்னதான் திட்டங்களை போட்டாலும் AKDR தரப்பும் கச்சிதமாக தனது தடுப்பாட்ட வியூகங்களில் கவனத்தை எடுக்கின்றது. இதன் அடிப்படையில் தான் முன்னைய ஆட்சிகளில் இடம்பெற்ற ஊழல்களுக்கு கிடுக்கிப்பொடி போட்டு எதிரணியினரை ஏதோ ஒரு வகையில் கோனர் பண்ண, அதாவது முடக்கிக் கொள்ள அனுரவின் திசைகாட்டியும் தீவிரப்படுகின்றது. அதனால் தான் மனுஷ நாணயக்காரா போன்ற முன்னாள் அமைச்சக தலைகளும் முன்னாள் அதிகாரிகளும் கைது பிணை என்ற உள்ளே வெளியே ஆட்டம் மூலம் அல்லாட வைக்கப்படுகின்றார்கள்.
மனுஷ நாணயக்கார வேலைவாய்ப்பு துறையின் அமைச்சர் பொறுப்பில் இருந்த காலத்தில் இஸ்ரேலுக்கு வேலைவாய்ப்புக்காக ஆட்களை அனுப்பியதில் சில முறைகேடுகள் இடம்பெற்றதான குற்றச்சாட்டை மையப்படுத்தி இப்போது லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவால் மனுஷ நாணயக்காரா தூக்கப்பட்டிருக்கின்றார். பின்னர் அவர் நீதிமன்றத்தால் வழமை போலவே விடுவிக்கப்பட்டார். ஆனால் ரணில் விக்ரமசிங்க போலவே இவரும் அடுத்த தவணை வழக்குகளில் நீதிமன்றத்தில் பிரசன்னப்பட வேண்டிய ஒரு நிலைமை இருப்பதால் இந்த உள்ளே வெளியே ஆட்டம் ஒரு தீவிரமான ஆட்டமாக இரண்டு தரப்பிலுமே மும்முரப்பட தலைப்படும் பின்னணியில்தான் இலங்கை தீவுக்குரிய பயண எச்சரிக்கைகளை அமெரிக்கா விடுத்திருக்கின்றது. இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பிரான்சில் நேற்று பிரதமர் செபாஸ்டியோ லெகோர்னு தனக்குரிய 2 நம்பிக்கையில்லா பிரேரணை கண்டங்களிலிருந்து தப்பிக்கொண்டார். இதனால் தனக்கு இந்த கண்டங்கள் இனிமேல் அச்சுறுத்தும் வாய்ப்புகள் இல்லை என தெரிந்து கொண்டதால் இனிமேல் இவ்வாறான நேர விரயத்தை செய்ய தான் தயாராக இல்லை எனவும் இனிமேல் நாட்டை முன்னேற்ற வேண்டிய பளுவான வேலை பிரதமராக தனக்கு காத்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுக் கொண்டார். அதி தீவிர வலதுசாரி கட்சியான ரசம்பிள்மோ நேஷனல் எனப்படும் தேசிய பேரணி கட்சியும் தீவிர இடதுசாரிகளின் ஜனநாயக சீர்திருத்த ஒன்றியமும் தனித்தனியாக சமர்ப்பித்த நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் இறுதியில் வாக்கெடுப்பில் தோற்கடிக்கப்பட்டன. இந்த வாக்கெடுப்பு இடம்பெற்றுக் கொள்ள முன்னர் நாடாளுமன்றத்தில் நடத்தப்பட்ட விவாதத்தில் பிரதமரும் அதிதீவிர வலதுசாரி தலைவர் மரின் லூப்பனும் வார்த்தைகளால் தீவிரமாக மோதிக்கொண்டனர். பிரெஞ்சு குடியரசை சீர்குலைக்க அதிதீவிர வலதுசாரிகளும் இடதுசாரிகளும் முனைவதாக பிரதமர் குற்றம் சாட்டிக் கொண்டார். இதனால் நாட்டை காக்கும் உண்மையின் தருணம் வந்திருப்பதால் இந்த உண்மையான தருணத்தை உணர்ந்து கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை மீது தமது வாக்கு பிரயோகத்தை செய்ய வேண்டும் என லெகோர்னு ஒரு கோரிக்கை விடுத்தார். இதற்கு பதிலடி வழங்கிய மரின் லூப்பன், பிரெஞ்சு வாக்காளர்களிடமிருந்து நீங்கள் ஒருபோதும் தப்ப முடியாதென, ஒருவேளை இன்றைய நம்பிக்கையில்லா பிரேரணையில் தப்பிக்கொண்டாலும் எதிர்வரும் தேர்தல்களில் தப்பிக்கொள்ள முடியாது, நிச்சயமாக பிரெஞ்சு வாக்காளர்கள் உங்களை தண்டிப்பார்கள் என அவரும் பதிலுக்கு சூளுரைத்து இருந்தார். இதனால் நேற்று நாடாளுமன்றம் அதகலப்பட்டது. எனினும் இந்த அதகலங்களுக்கு பின்னால் இடம்பெற்ற வாக்கெடுப்பில் பிரதமர் மீதான 2 நம்பிக்கையில்லா பிரேரணைகளும் தோற்கடிக்கப்பட்டன. பிரதமர் தன் மீதான இந்த நம்பிக்கையில்லா பிரேரணையை தோற்கடிக்கவும் தன் மீதான நம்பிக்கையை கட்டியெழுப்பவும் அரசு தலைவர் இமானுவேல் மேக்ரன் கடுமையாக பிரதியனப்பட்டு சில வருடங்களுக்கு முன்னர் உருவாக்கி கொண்ட சர்ச்சைக்குரிய ஓய்வூதிய சீர்திருத்தத்தை அவர் இடைநிறுத்தும் ஒரு முடிவை எடுத்துக்கொண்டார். பிரதமரை பொறுத்தவரை இது ஒரு அதிரடியான முன்மொழிவாக இருக்கக்கூடும். இதனால் தான் இடதுசாரிகள் மற்றும் மிதவாதிகள் இந்த பொறியில் மாட்டுப்பட்டு பிரதமர் மீது அதிருப்தி அடையாமல் அவரை பதவி கவிழ்க்க வைக்க செய்யாமல் நேற்று நம்பிக்கையில்லா பிரேரணை மீது எதிர்ப்பு வாக்கை பிரயோகித்துள்ளனர். ஆனால் ஓய்வூதிய சீர்திருத்தத்தை நிறுத்தி வைப்பதாக பிரதமர் அறிவித்துக் கொண்டாலும் அதனை பிரான்சின் அரசியலமைப்பு பேரவை, அதாவது கொன்செய் கான்ஸ்டிடியூஷனல் நிராகரிக்கலாம் என்ற வாதங்களும் தற்போது வலுப்படத்தான் செய்கின்றன. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.